நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மயிலாடுதுறை தொகுதி congress MLA ஆர். ராஜ்குமார் இவருக்கு சொந்தமாக சென்னை அண்ணா சாலை ஸ்பென்சர் பிளாசா எதிரில் வணிக வளாக கட்டிடம் ஒன்று உள்ளது. இந்த கட்டிடத்தின் கீழ் பகுதியில் இருசக்கர வாகன கடை உள்ளிட்ட கடைகளும், மேல் தளத்தில் எம்எல்ஏ ராஜ்குமார் சென்னை வந்தால் தங்குவதற்கான அறையும் அலுவலகமும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்த அவர் இங்கேயே தங்கி சட்டமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு வந்தார். இந்த நிலையில் சனிக்கிழமை பகல் 1:40 மணியளவில் தனது ஃபார்ச்சூனர் காரில் அலுவலகத்திற்கு வந்த ராஜ்குமாரை இறக்கிவிட்ட ஓட்டுநர் எப்போதும் வாகன நெரிசலுடன் பரபரப்பாக இருக்கும் அண்ணா சாலையில் அவரது அலுவலகத்திற்கு முன்பாக ஃபார்ச்சூனர் காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அண்ணா சாலை காவல் நிலைய போக்குவரத்து காவலர் பிரபாகர் என்பவர் சாலையின் ஓரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கூறிக்கொண்டே ரெக்கவரி வாகனத்தில் வந்துள்ளார். சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எம்எல்ஏ காரை பல முறை எடுக்கச் சொன்ன போதும் எம்எல்ஏவின் வாகன ஓட்டுநர் காரை எடுக்கவில்லை. இதையடுத்து போக்குவரத்து காவலர் பிரபாகர் காரின் 2 சக்கரங்களை இரும்பு பூட்டால் லாக் செய்துவிட்டு அபராத ரசீது ஒட்டுவதற்காக முற்பட்டுள்ளார். இதனை பார்த்த எம்எல்ஏ ராஜ்குமார் தரப்பினர் போக்குவரத்து காவலர் பிரபாகரனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த எம்எல்ஏ ராஜ்குமார் ஆதரவாளர்கள் ஆத்திரமடைந்து காவலர் பிரபாகரை கன்னத்தில் ஓங்கி அறைந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து காவலர் பிரபாகருக்கும் எம்எல்ஏ ராஜ்குமார் தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் எழுந்துள்ளது. தகவல் அறிந்து அண்ணா சாலை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து காவலர் பிரபாகரை உடனடியாக காவல் நிலையம் அழைத்து சென்றனர். மேலும் தனது வாகனத்தை எடுக்க முடியாது என கூறி எம்எல்ஏ ராஜ்குமார் அதே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு அவரது அலுவலகத்திற்குள் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து அண்ணா சாலை போலீசார் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க தற்போது காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். எம்எல்ஏவின் அலுவலகம் மற்றும் வீடு அங்குள்ளதாகவும் எம்எல்ஏவின் ஓட்டுநர் வாகனத்தை எடுப்பதாக கூறிய நிலையிலும் போலீசாரால் லாக் போடப்பட்டதாகவும் அதனால்தான் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் தாக்குதல் நடத்தியதாகவும் எம்எல்ஏ தரப்பில் கூறப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.